ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், புழுங்கரிசி இடியாப்பம் அதை தான் பண்ண போகிறேன். அதுக்கு இட்லி அரிசி மட்டும் தேவைங்க. இந்த மாவுலே நான் பால் கொழுக்கட்டையும் செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு புழுங்கரிசியை நல்லா ஊற வச்சு வெயிலில் நல்லா உலர்த்தி மாவு மிஷினில் கொடுத்து மாவாக பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த பு பச்சரிசியில் பண்ணுறத விட இந்த புழுங்கரிசி மாவில் சூப்பராக இடியாப்பம் வரும். அதை பாருங்கள், நல்லா சலிச்சு வச்சு நான் கவரோடு அதில் கொட்டுறேன். ஒரு வடைச்சட்டியில் வந்து நான் தேவையான அளவு தண்ணீர், ஒன்றுக்கு ஒரு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி, அந்த கணக்கில் வச்சு நீங்கள் அந்த மாவை கொட்டி கிளறுனீங்கன்னா சூப்பராக மாவு ரெடி ஆயிரும். அந்த பக்கம் மாவு ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த பக்கம் இட்லி தட்டில் நான் எண்ணெயை தடவி வச்சுக்கிறேன். மாவு பாருங்கள், இவ்வளோ சூப்பராக பஞ்சு மாதிரி இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாவில் நீங்கள் இடியாப்பம் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தட்டில் நாலு தட்டில் ஒரு தட்டு வந்து நான் முறுக்கச்சு புளியறதுலேயே பிரித்து புழிஞ்சு நான் அடித்தட்டு மட்டும் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். மற்ற ரெண்டு மூணு தட்டில் வந்து நான் இடியாப்பம் சூப்பராக புளிய வருது பாருங்கள். வெள்ளை வெள்ளையர்னு நல்லா மாவு நல்லா இருக்கும். பச்சரிசியில் பண்ணுறத விட இந்த புழுங்கரிசியில் நீங்கள் இடியாப்பம் பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டா அதே சாப்பிட்டு மெயின்டைன் ஆகிட்ருக்குங்க. இப்போ இந்த இட்லி பானையில் தனியாக குக்கரில் வச்சு நான் உள்ளே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். சூப்பராக இடியாப்பம் பொல பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி அடியில் இந்த கொழுக்கட்டைக்கும் நான் சுற்றி வச்சுருந்தேன், அதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து தேங்காய் பால் தாங்க நான் பண்ண போகிறேன். அது தேங்காய் பால் நல்லா தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நைஸாக அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உள்ள தேங்காய் பாலை சுத்தமாக ஒன்றாம் பால் ரெண்டாம் பாலுன்ட்டு எல்லா பாலையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு இதோட வெல்லம் சேர்ந்து கலந்து தனியாக வச்சிட்டோம்னா அடியில் நல்லா தங்குனதுக்கப்புறம் அதை வடிகட்டி இந்த பாலை வந்து நீங்கள் இடியாப்பத்தில் சர்வ் பண்ணி கொடுத்தா சூப்பராக சுவையாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி தான் நான் இந்த மாதிரி வெல்லத்தை நல்லா அதில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் இன்னொரு வடைச்சட்டியில் கொஞ்சம் வெல்லம் போட்டு தேவையான அளவு ஒரு ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றி கரைஞ்சதுக்கப்புறம் முறுக்கு மாவு மாதிரி புழிஞ்சி வச்சுருந்த கொழுக்கட்டைகளை அதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லா கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு பாலை வந்து கடைசி நேரத்தில் தான் ஊற்றணும். தேவையான அளவு பாலை ஊற்றி கொஞ்சம் அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு கலந்து நீங்கள் இதில் ஊற்றி கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சூப்பராக சுவையாக பால் கொழுக்கட்டையும் ஒரு பக்கம் ரெடி ஆயிரும். இது குழந்தைங்களுக்கு நல்லா ஆற வச்சு இந்த சம்மருக்கு கொடுத்தீங்கன்னா தேங்காய் பாலோடு சேர்ந்து இந்த கொழுக்கட்டையும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், இடியாப்பம் ரெடியாச்சு. அது மேலே தேங்காய் பால் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுங்க. வெயில் நேரத்துக்கு சத்தான ஒரு ஆகாரமாக இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். யார் யாருக்கெல்லாம் சேனல் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.